கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பில் மோயர்ஸ் என்ற ஒரு போதகர் இருந்தார். அவர் அமெரிக்க ஜனாதிபதி லிண்டன் பி ஜான்சன் என்பவரோடு இருந்து ஊழியம் செய்து வந்தார். ஜனாதிபதி மதிய உணவிற்கு அநேக விருந்தாளிகளை அழைப்பார். அப்படி ஒரு விருந்திலே அவர் போதகரை பார்த்து, போதகரே, வழக்கமான உணவுக்காக ஸ்தோத்திரம் என்ற அந்த ஜெபத்தை செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். உடனே இந்த போதகர் ஜெபத்திலே முணுமுணுத்து ஆண்டவரை நோக்கி, இந்த உணவை ஆசீர்வதித்து தாரும், இதை தந்ததற்காக ஸ்தோத்திரம், வந்திருக்கிற விருந்தாளிகளுக்கு ஆரோக்கியத்தை தருவதாக, தீமைகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும் என்று கொஞ்சம் ஜெபித்தார். ஜனாதிபதி அதை கேட்டு, ஐயா, சத்தமாக ஜெபியுங்கள், என் காதுகளிலே விழவில்லை என்று சொன்னார். உடனே அவர் சொன்னார், ஜனாதிபதி அவர்களே, இது உங்கள் காதுகளிலே விழுவதற்காக அல்ல, கடவுளின் காதுகளிலே விழுவதற்காகத்தான் ஜெபிக்கின்றேன். நான் மெல்ல ஜெபித்தாலும் அவருக்கு கேட்கும் என்று சொன்னார். உடனே அங்கே இருக்கிற எல்லாரும் சேர்ந்து சிரித்து விட்டார்கள். ஆம், ஜெபம் என்பது தேவனை நோக்கி ஏறெடுக்கப்படுகிற ஒன்று, மனுஷர்களை திருப்திப்படுத்த அல்ல. கர்த்தர் கேட்டால் போதும், அவர்தானே கொடுக்க போகிறவர், அவர்தானே அருளி செய்கிறவர் என்பதை அவர்கள் ஒரு வினாடி சிந்தித்தவர்களாய், சரி ஜெபியுங்கள் என்று சொன்னார்கள். அப்படியே ஜெபித்து அந்த உணவை அவர்கள் புசித்தார்கள். சங்கீதம் 139:4, என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்னே இதோ கர்த்தாவே அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். மத்தேயு 6:8, உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். ஆம், எல்லாவற்றையும் அறிந்த ஒருவருக்கு முன்பாக நாம் ஜெபிக்கிறோம், அவரை நோக்கி ஜெபிக்கிறோம். இந்த உணர்வோடு அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை, நாம் புதிதாக தெரிவிக்க வேண்டியது ஒன்றுமில்லை, அவருடைய கிருபையை மட்டும் நாம் கேட்கின்றோம். இந்த உணர்வோடு ஜெபிக்கும் போது நாம் பெற்றுக்கொள்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்படி ஜெபிக்கும்படி கர்த்தர் நமக்கு அறிவுறுத்தியிருக்கின்றார். எனவே ஜெபிக்கும் போது கர்த்தர் அதை கேட்கின்றார் என்ற விசுவாசத்தோடு நாம் ஜெபிப்போம், பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.